ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு புதிய வீடு தான். அந்த வீடு பார்த்திங்கன்னா வல்லங்குமார் வலையில் இருக்குது. இது புதுசாக இப்போ கட்டின வீடு தான். மொத்தம் 2.5 சென்ட் வீடு இது. ஃபுல்லாக இன்னும் வேலை முடியலை, பாதி தான் முடிஞ்சிருக்கு. ஃப்ரண்டில் எவ்வளோ முடிஞ்சிருக்கு. உள்ளே பால் சீலிங் எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது மொத்தம் 2.5 சென்ட் வீடு, மேற்க பார்த்த வீடு. 71 லட்சம் சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி முடிக்கணுனாலும் முடிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட ஆள் இதில் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கொண்டு காணிச்சிக்கிட்டு உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்தா வாங்கிக்கிடலாம். இன்னும் இதுலேயே வேறு இப்போ இன்னொரு வீடு 72 ரூபாய்க்கு கட்டிகிட்டு இருக்கோம். அதுவும் அதே 2.5 சென்ட் தான். உங்களுக்கு வேணும்னா அது வேணாலும் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம், நீங்கள் வேணால் பார்த்துக்கிடுங்க. இதில் ஃபுல்லாகவே மார்பிள் நைட்டு எல்லாமே பக்காவாக ரொம்ப அருமையாக செய்திருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணியிருக்காங்க. கம்பு அவ்வளோமே மலேசியா அங்கே தான். உள்ள பால் சீலிங் இருக்குது, தனி போர் இருக்குது, கார் பார்க்கிங்கு. ஆனால் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த வீடு இது. கிழக்க பார்த்த வீடும் 71, 72 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. உங்களுக்கு வேணால் அது புதுசாக இப்போ வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. 17 அடி பாதை, மெயின் பாதை 18 அடி, சைடில் வர்றது வந்து நம்ம தெருவுக்கு வர்றது 17 அடி இருக்குது பாதை. உங்களுக்கு எல்லா வேலையும் பெயிண்டிங் கீண்டிங் எல்லா வேலையுமே நாங்கள் முடித்து தந்துடுவோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கூட்டி கொண்டு காணிப்போம். உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கலாம். ஜேஜே பில்டர்ஸில் வேறு வீடும் குறைஞ்ச பட்ஜெட்லேயும் இருக்குது. 60 ரூபாய்க்கு இருக்குது, அதுக்கப்புறம் 70 ரூபாய்க்கு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வீடு புதுசாக கட்டிக்கிட்டும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடு கட்டியும் தருவோம். புதுசாக நாங்கள் இப்போ கட்டியும் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் நீங்கள் வேலை தந்தீங்க, உங்களுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் நிறைய வீடு நாங்கள் கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லா இடத்துலையுமே வேலை நடக்கு. உங்களுக்கு எந்த இடத்துல வேணும்னு ஏதாவது டவுட்டுகள் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நல்ல முறையாக நாங்கள் செய்து தருவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் ஒன்றும் பண்ணாண்டா.